இது என்ன வீடியோ அப்படின்னா, இது எல்லாருக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இல்லை நம்ம வீடுகள் எல்லா வீட்லேயும் பயன்பட யூஸ் பண்ணுறோம் இந்த இந்த கெட்டில். அதே மாதிரி அருமாடலை பொறுத்த வரைக்கும் எல்லா ஆஃபீஸுகள்லேயும் ஆஃபீஸ் பாய் எல்லாம் வந்து இதில் தான் சுலைமானி சாயை போடுவாங்க. மேக்ஸிமம் இது கிச்சனில் இருக்கும், நம்மளுக்கு வேலை சீக்கிரம் முடியாதாண்டி. இந்த ஹீட்டரில் நம்ம எல்லாருமே ஒரு ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணுறோம், ஒரு சின்ன தவறு பண்ணுறோம். அந்த தவறால் இந்த ஹீட்டர் வந்து இப்போ ஃபெயிலியர் ஆகுது. அதிகமாக இது வந்து சீக்கிரத்தில் ரிப்பேர் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் அந்த ஒரு சின்ன தப்பு தான். அந்த சின்ன தப்பு என்ன அப்படின்றத நம்ம நேரடியாக சொன்ன சொன்னோம்னா யாருக்கும் புரியாது. அதை டெக்னிக்கல் மேட்ரோட சொல்லுவோம். அது என்னன்றது ஓப்பன் பண்ணி காட்டி அதை டெக்னிக்கலாக என்ன அது விஷயம், எதனால் அது இந்த செய்ய அந்த தப்பை நம்ம செய்யக்கூடாது அப்படின்றத பிரித்து காட்டி செய்ய போகிறேன் நான், உங்களை சொல்ல போகிறேன் இப்போ நான். இப்போ இதில் வந்து பொறுத்த வரைக்கும் இந்த பாட்டை பற்றி மேக்ஸிமம் எதுவுமே ப்ராப்ளம் வராது இதில். ஆனால் நம்மளுக்கு பிரச்சனை வந்தால் இதில் தான் வரும். அதனால் இப்போ என்ன பண்ண, ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் அந்த என்ன மிஸ்டேக் நம்ம பண்ண போகிற பண்ணுறோம், இதில் எந்த பிரச்சனை இதில் வருது அப்படின்றத உங்களுக்கு சரியான முறை டெக்னிக்கலாக விளக்கிட்டோம்னா நீங்கள் அந்த தப்பு பண்ண மாட்டீங்க. இந்த ஹீட்டரை வந்து ஃபெயிலியர் ஆக விட மாட்டீங்க. இந்த ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து காயில், இதுதான் ஃபுல்லாக காயில், இதுதான் காயில். இந்த காயில் போச்சு அப்படின்னா இந்த வந்து குப்பை தொட்டிக்குள்ளே போடணும், குப்பையில் தான் போதும் இந்த ஹீட்டர். இது காயில் போகிறதுக்கு கூட நம்ம செய்யக்கூடிய அந்த சின்ன தப்பு தான் முக்கிய காரணம். இந்த காயில் போச்சு போகிறதுக்கு கூட முக்கிய காரணமே நம்ம செய்யக்கூடிய அந்த சின்ன தப்பு தான். இப்போ இந்த இந்த ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் இது காயில் வந்து நல்லாயிருக்கு, ப்ராப்ளம் இல்லை. அப்போ என்ன இந்த இந்த இதில் நம்ம செய்யக்கூடிய முக்கியமான தப்பு என்ன அப்படின்னா, அந்த டெக்னிக்கலை பார்த்தோம்னா இங்கே பாருங்க, இதில் இங்கே ஒரு வெள்ளை கலராக தெரியுதா? வெள்ளை கலர் இந்த கட்டம் பார்த்தீங்களா, வெள்ளை கலரில். இந்த வெள்ளை கலர் இருக்கிறது என்னென்னா ஒரு சின்ன பிளாஸ்டிக் தான், அது ஒரு தெர்மிஸ்டர். இது இந்த வெள்ளை கலரில் இதுதான் முக்கியமான ஃபெயிலியர் ஆகிற காரணமே. இது எப்படி ஃபெயிலியர் ஆகுதுன்னா, நம்ம செய்யக்கூடிய அந்த சின்ன தப்பு என்ன தப்புனா, இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி, இது ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி. இது ஃபுல்லாகவே இந்த பாடியில் இந்த ஹீட்ரு கரண்ட்டு கொடுக்கும்போது ஹீட்டரில் கரண்ட் வந்து இந்த இந்த பாடியெல்லாம் சூடாகும். இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து நம்மளை சூடாகும் சூடாகும். இந்த பாடியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஹீட் இருந்தாலும் தாங்கும். இந்த பாடியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ எவ்வளோ ஹீட் இருந்தாலும் தாங்கும். ஆனால் இப்போ நம்ம நீருடைய கொதிநிலை எவ்வளோ பார்த்தீங்கன்னா hundred degree Celsius. Hundred degree Celsius வந்து இதில் இந்த ஹீட்டரை கிடச்சிச்சின்னா அந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடும். அதுவே நம்மளுக்கு போதுமானது. அப்போ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் தாண்டி இது வெடிக்கக்கூடிய அளவுக்கு ஓவர் ஹீட்டாக போகும்போது என்ன ஆகும்னா, இந்த ஒயிட் கலர் இருக்க அந்த பிளாஸ்டிக் கீழே இறங்கி இதை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணும். அப்படின்னா என்னென்னா, இந்த இந்த ஒயிட் கலருக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பித் பித்தளையில் ஒரு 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 மெட்டல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த மெட்டல் என்ன ஆகும்னா, இங்கே இங்கே உள்ள இருக்க இந்த பாடியும் இங்கே இருக்க கொண்ட சேர்ந்து டச் டச்சில் இருக்கும் அது. ஏன்னா ஹை ஹீட்டர் வரும், டெம்பரேச்சர் வரும்போது இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தாங்கிரும். அந்த பிரேஸ் இருக்குல்லையா, அந்த மெட்டல் இருக்குல்லையா, அந்த பித்தளையோ செம்புலையோ செஞ்சப்பட்ட அந்த இது என்ன ஆகும்னா மெல்ட் ஆகி கீழே இறங்கி இந்த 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 ஒயிட் கலரை கீழே இறக்கும்போது இது சுவிட்ச் ஆஃப் ஆகும். இப்போ நம்ம என்ன செய்கிறாங்கன்னா, எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா, யூஸ் பண்ணும்போது இது தானாக இங்கே சுவிட்ச் ஆஃப் ஆகட்டும்னு சொல்லி விட்டு வைக்க விட்டு விட்டுறாங்க எல்லாருமே. அதுதான் தப்பு. இது எப்போ சா தானாக சுவிட்ச் ஆஃப் ஆகும்னா, இதில் ஓவர் ஹீட் ஆகும்போது அந்த மெட்டல் கீழே இறங்கி இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணும். அதாவது தெர்மி அதனுடைய தெர்மிஸ்டர் சுவிட்ச் ஆஃப் பண்ணி இது வந்து ப்ரொடக்ட் ப்ரொடக்ட் அதாவது பாதுகாக்கும் இதை. அந்த ப்ரொடக்ஷனை நம்ம என்ன செய்கிறோம்னா மிஸ்யூஸ் பண்ணுறோம். அது தானாக சுவிட்ச் ஆஃப் ஆகட்டும் விட்டுறோம். அப்படி தானாக சுவிட்ச் ஆஃப் ஆக விடக்கூடாது. இது தண்ணி இங்கே கொதிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன தப்பு என்ன, இது தானாக ஆஃப் ஆகட்டும் சொல்லி நம்ம விடுறது. இது அடிக்கடி தானாக ஆஃப் ஆகணும் விட்டோம்னா இது ஓவர் ஹீட் ஆகி இந்த தெர்மிஸ்டர் போயிடும். இந்த தெர்மிஸ்டர் போகிற மூலமாக இந்த ஹீட்டர் காயிலும் போயிடும். இந்த மீது மெல்ட் ஆகி பர்ன் அவுட் ஆயிரும். அதனால தான் இந்த ஹீட்டர் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு முக்கிய காரணம். ஆக ஆட்டோமேட்டிக்காக சுவிட்ச் ஆஃப் ஆக விட விடக்கூடாது. ஹீட் ஆகி தண்ணி கொதித்த உடனே நம்ம நம்மளே ஆஃப் பண்ணிடணும்.